அவர்களுடைய இந்த போட்டி என்பது எதிர்காலத்தில் பெரிய பெரிய வெற்றிகளை எல்லாம் குவிக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் பிள்ளைகள் இதோ களத்தில் இறங்கி விட்டார்கள், குதித்து விட்டார்கள்.
தூக்க முடியாது, இது வேடிக்கை பாரு.
நடுவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், செவன் ஸ்டார் நண்பர்கள் அனைவருடைய கவனத்திற்கும் சரியான முறையில் போட்டியாளர்கள் முதல் 3 நபர்களை தேர்வு செய்ய வேண்டும்.
அறுத்துட்டு தானே கைது வச்சுக்க.
சிறியவர்கள் எந்த ஒரு அசாத்தியமும் நடந்து விடாமல் சாத்தியப்படுத்தக்கூடிய வகையிலே நல்ல விதமாக இந்த போட்டியை நடத்தி கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் முகத்தில் உள்ள ஆர்ப்பரிப்பும் களிப்பும் நம்மை வியப்படைய வைக்கின்றது. சிறுவர்கள் இதோ ஆகா துள்ளி குதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு காண கண்கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். தங்கள் மழலைகள் இதோ துள்ளி குதித்து ஆடி அந்த ரொட்டியை கவ்வக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு ஒரு மணித்துளி நிமிடங்களில் நடைபெற இருக்கின்றது. அன்பிற்கினிய பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, விளையாட்டு வீரர்களே, வீராங்கனைகளே, இந்த போட்டி முடிவுற்றவுடன் இன்னும் 25 வகையான விளையாட்டுப் போட்டிகள் சிறியவர் முதல் பெரியவர் வரை பங்கேற்கக்கூடிய பலவிதமான போட்டிகள் நடைபெற இருக்கின்றது.
திரும்ப திரும்ப நீ திரும்ப நில்லு.
ஏய் அறுத்துட்டாத.
நண்பர் நீலமேகம் அவர்களுடைய பொண்ணை பார்த்தா ரொம்ப ஆர்வமா இருக்குப்பா. எல்லா ரொட்டியும் கடிச்சிடும் போது பக்கத்துல உள்ள ரொட்டியெல்லாம் அவரு.
ஏய் 34 இருக்குடா. 34 இருக்கா? என்ன கரெக்டா என்ன ஆளை விட்டுறாத. 5 6 7 8.
நீண்டதொரு தூரத்திற்கும் நண்பர்கள், செவன் ஸ்டார் நண்பர்கள் நின்று போட்டியாளர்களை கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நடுவர்கள் கொஞ்சம் விலகி நில்லுங்கப்பா. இரண்டு புறமுமே போட்டியாளருக்கு பின்புறம் உள்ள பெற்றோர்களும் பார்வையாளரும் சரி, ஆப்போசிட்ல உள்ளவங்களும் சரி, கொஞ்சம் அப்படியே விலகி நின்னாதான் மற்ற பார்வையாளருக்கு வசதியாக இருக்கும். நண்பர் வி.எஸ். செந்தில் அவர்களை அன்போடு வருக வருகின்ற வரவேற்று வருகின்றோம். கொஞ்சம் அப்படியே விலகி நின்றுட்டு பாருங்க நண்பர்களா, கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
போ போடு
ரொம்ப துரிதமான முறையிலே முறைகேடு இல்லாமல் இந்த போட்டியிலே பார்வையாளர்களை தேர்ந்தெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போ. அது ஒரு ரொட்டி.
அருமை நண்பர் மஞ்சை கூவண்ணா சரவணன் அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இப்படி
பேரண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி போக சொல்லுங்க.
நம்ம அங்க நின்னு பார்த்தா
பின்னாடி பின்னாடி பேரண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி போக சொல்லுங்க.
வேற யாரும் கலந்துக்கிற வாய்ப்பு இருந்தா இறக்கி விடுங்கம்மா. ரொட்டி இருந்தா கட்டி விடுங்க. அங்க யாரும் லாஸ்டா இறக்கி விட்டுருக்காங்க பாருங்க, ரொட்டி கட்டி விடுங்க. அங்க லாஸ்ட்ல ரொட்டி கட்டி விடுப்பா, அவரு ஒருத்தர் இறங்கிருக்காங்க, ரொட்டியை கொண்டு கட்டி விடுங்க.
அப்படி இறக்கி விடுங்க. அவ்வளோ இங்க ஒண்ணா அப்படி இறக்கி விடாது போல இருக்கு.
கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, சின்ன பிள்ளைங்க யாரும் வந்துகிட்டு இருந்தாங்கன்னா களத்துல இறக்கி விடுங்க. அவர்கள் தான், அவருடைய எதிர்காலம் தான் நமக்கு. சிறுவர்கள், இன்றைய சிறுவர்கள் தான் நான் வருங்கால பல அரிய சாதனைகளை படைக்க இருக்கக்கூடிய இந்த இளம் சிட்டுகள் தான் என்பதை இந்த நேரத்தில் நாம் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேல இருக்க மாதிரி இருக்கு, இறக்கி இங்கிட்ட இருக்கு.
இருக்கா?
இறக்கி விடுங்க. அது கரெக்டா இருக்குல்ல? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே விடுங்க.
நண்பர் மஞ்சை கண்ணன் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பில் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம்.
ரொம்ப கீழே விட்டா.
ராஜா அவர்களையும் மஞ்சை ராஜா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். இன்னும் தாய்மார்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம்.
LKG UKG first
first standard உண்டா?
யார் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கா?
இந்த புள்ள ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
அப்புறம் தூக்கலாம் போடுறோம். போட்டி முடிஞ்சா போதும். இந்த போட்டி முடிஞ்சா தூக்கம்.
இதுல ஒரு பிள்ளைய கூப்பிட்டு வந்தாங்களே, எந்த பிள்ளை பேர் கொடுத்தாச்சா?
பேர் கொடுத்தாச்சு.
எதுக்கு
பேரண்ட்ஸ் ஒரு டைம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா. பேரண்ட்ஸ் போட்டி துவங்க இருக்கின்றது. இந்த நண்பர்கள் யாரை தேர்வு செய்கிறார்கள் என்பதை தேர்வு செய்ய ஒரு நண்பர் இருக்க வேண்டும். நீங்க போட்டியை பார்க்க கூடாதுப்பா. யாரை பிரைஸ் ஃபர்ஸ்ட் செகண்ட் செலக்ட் பண்றாங்க, எப்படி பிடிச்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க கரெக்டா நோட் பண்ணிக்கணும்.
இறக்கி விடு.
ஏன்னா இருக்க 50 நண்பர்களும் 50 பேர்
அங்க நின்னுங்க, ரெடியா நின்னு.
கொஞ்சம் இடையூறு இல்லாம இங்க கொஞ்சம் நவந்து நின்னு பாருங்க. அவங்களும் பின்னாடி போயிட்டு அப்பதான் தெரியும் யாரும் ஹெல்ப் பண்ணாங்கப்பா. எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு. உங்க பிள்ளைங்க கலந்துகிட்டதே பெரிய விஷயம் தான். எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு. கொஞ்சம் விளையாட விடுவோமே, அந்த பயம் எல்லாம் போகட்டும், நல்லா துள்ளி அது இஷ்டத்துக்கு ஆடட்டும். எல்லாருக்கும் பிரைஸ் இருக்கு. அதனால போட்டியை கொஞ்சம் அவங்க துணிச்சலோட விளையாட வேண்டும். யாரும் இடையூறு கொடுக்க வேண்டாம். நீச்சல் அடிச்சோன்னா கொஞ்சம் ஆடுறதை பார்ப்போம், எப்படிதான் கஷ்டப்பட்டு.
யாரு கடிக்கிறாங்களோ அவங்க தூக்கிடுங்க, பக்கத்துல நிக்கிறவங்க.
புரியுதா இல்லையா? தூக்கிட்டா அவங்க யார் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்க, புரியுதா இல்லையா? யாரு கடிக்கிறாங்களோ ஃபர்ஸ்ட் அவங்கள தூக்கிட்டீங்க தெரியும்.
யார் பிடிக்கிறாங்க? ரொட்டி டர்ன். அந்த லாஸ்ட் ஒரு ஆள்
பாத்துக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிறோம். பாக்குற ஆளு தூக்காதீங்க, பாக்குற ஆளு வந்து தூக்க கூடாது.
எல்லாரும் பின்னாடி போங்க தம்பி, பின்னாடி போங்க, எல்லாருமே பின்னாடி போங்க, எல்லாருமே பின்னாடி போங்க, போங்க பின்னாடி போங்க எல்லாரும்.
அண்ணா இப்ப தூக்கி பிடிச்சாங்கண்ணா. அண்ணா ரொட்டியை இப்ப தூக்கி பிடிச்சாங்க.
தூக்க வேண்டியில்ல, இப்படி லேசா அப்படி ஆட்டினாலே போதும்.
அது விசேகா அப்படியே புடி, அப்படியே புடி.
நான் நிக்கிறேன்.
ஆம், இது மிகுந்த ஆரவாரத்தோடு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அப்படியே போட்டி துவங்கி இருக்கிறது. விசில் அடித்தவுடன் போட்டி துவங்கிவிடும். உங்களுடைய உற்சாகத்தில் உங்கள் பிள்ளைகளுடைய வெற்றி நிச்சயிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிஸ்கெட்டை பாத்துங்க, பிஸ்கெட்டை பாத்துங்க, வேற எதுவும் பார்க்காதீங்க. பிஸ்கெட்டை மட்டும் பாருங்க,
தூக்கி வச்சீங்கப்பா, விசில் அடித்தாலும் விடுங்க.
பிஸ்கெட்டை பாருங்க, பிஸ்கெட்டை மட்டும் பாருங்க, இதை மட்டும் பாருங்க, வேற எதுவும் பார்க்க கூடாது.
ஆஹா, அற்புதமான நிகழ்வு.
பிஸ்கெட்டை மட்டும் பாருங்க,
எத்தனை போட்டியை பார்த்தாலும் இந்த போட்டி ஈடாகுமாப்பா?
கடிச்சு பண்ணுவா. கடிக்க சொல்றேன்.
பிஸ்கெட்டே பாத்துங்க, பிஸ்கெட்டை மட்டும் பாருங்க.
எனக்கு
இதை கடிக்கணும், பிஸ்கெட் மட்டும் பாருங்க.
ரொம்ப சின்ன பிள்ளை.
அப்புறம் தூக்கம் போருங்க. ஒன்னே அது ஒன்னே விட சின்ன பிள்ளைலாம் எவ்வளவு இருக்கு போருது. அப்புறம் தூக்கலாம், அப்புறம் தூக்குறப்ப
என்ன தூக்குறாவோ?
ரெடியா இருங்க பிள்ளைங்க, ரொட்டி ரெடியா இருங்க, கடிக்கணும்.
கையால பிடிக்க கூடாது.
விசில் அடிக்க போறாங்கப்பா, துள்ளி துள்ளி குதிக்கணும், கையால பிடிக்க கூடாது. துள்ளி துள்ளி வாயால ரொட்டியை கவ்வணும். துள்ளி துள்ளி உங்களுக்கு
1 2 3 எப்படி குட்டியாரம் எடுப்பாம்பா, அது மாதிரி கடிக்கணும்.
எல்லாம் பின்னாடி கை கட்டுங்க, பின்னாடி கை கட்டுங்க.
லாஸ்ட் லாஸ்ட் இந்த லாஸ்ட் ஒருத்தர் ரெண்டுங்க நவமணி, அதுக்கு பக்கத்துல அந்த கயிறு தூங்கி விட்டது. ஆஹா, அற்புதமான நிகழ்வு.
கடி கடி
செம்பனவடி சிறுகிங்கிலியோடு சிலம்பு கடந்தாட திருவரை அருமாமரை மணியது மொழி திகவரை வடமாட.
கடி கடி
ஆடுக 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 ஆடுக. பைம்புல சுந்திய தொந்தியடு சிறு வண்டி சரிந்தாட பட்டனுகர் ஒளி ஒட்டோடு.
பிடிச்சாச்சும் கரெக்டா.
ஆஹா, போட்டியாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்களா? ரொட்டி போட்டியாளர்கள் தேர்வு செய்து விட்டார்களா? பாருங்க, அந்த ரொட்டி அவங்களுக்கு காட்டி கொடுங்க. 1 2 3 ரெடி ஆயிட்டா? யாரும் வருத்தப்பட வேண்டாம். 3 போட்டியாளர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் ஆறுதல் பரிசு இருக்கின்றது. ஜோரா இருக்கும் கைத்தட்டி எல்லாருக்கும் உற்சாகப்படுத்திருங்க. அவ்வளவு ஜோரா கைத்தட்டுங்க. Super super.
வா, உன்னை கொண்டா வீட்டுல விட்டு வரேன். வா, உன்னை கொண்டா வீட்டுல விட்டு வரேன். அப்புறம் எதுக்கு நீ ரொட்டி கபாலன்னா எதுக்கு? வா, நான் கொண்டா விட்டு வந்துடுறேன். இதை பிடிச்சிக்க, நான் செருப்பு போட்டு வரேன்.
போட்டியிலே கலந்து கொண்ட அத்தனை சிறார்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு அடுத்த போட்டியாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கான போட்டி
அழுதுட்டு கிடக்கு.
வகுப்பு வாரியாக
கொண்ட விட்டு வந்தான். அழுது இன்னைக்கு ஏன் இங்க வச்சுக்கிட்டு கொண்ட விட்டு வந்தாரு.
அவர்கள் படிக்கக்கூடிய வகுப்பு வாரியாக அந்த போட்டிகள்லாம் நடைபெற இருக்கின்றது.
ரொட்டி கவ்வ சொன்னா அழுகுது.
அது என்னமோ கவ்வாண்டா, நீ வச்சுக்க. ஏன் கொண்டு விடுற இதா?
வேண்டாம் விடு, அது அவளோட வரட்டும்.
உன் வண்டி அது.
இதா இருக்கு, எடுத்து கொண்டதான்.
இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி கொடுத்த நல்லாசிரியர் ஜெயராமன் ஐயா அவர்களுக்கும் குமரேசன் அவர்களுக்கும் முத்தண்டி ஐயா அவர்களுக்கும்
வீட்டுக்கு போறியா? வீட்டுக்கு போறியா? வீட்டுல மட்டும் பேசுற கம்யூனிட்டி புண்டா ரொட்டி வாயில தொங்குது, கடிக்கிறதே இல்லைக்கா.
நண்பர் சரவணன் அவர்களுக்கும் கண்ணன் அவர்களுக்கும் மயில் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக சிறுவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டம். சிறுவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டம்.
வாங்கிட்டா வாயா.
கோலப்படி எங்க பாருக்கு, அந்த மாவு எடுத்துட்டு போக, கோல மாவு ரீச்சு கோல் போடுங்க.
பிரிஞ்சுக்கிட்டே கிடக்காதான் கொண்டா.
இப்பொழுது சிறுவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டம்.
அது ஜெயிக்கவே இல்லை. இந்த
ரொட்டி கையில இருக்கு.
வச்சுக்க. ரொட்டி அழகா வாயில தொங்குற ரொட்டியே கடிக்க தெரியல.
அறிவழகன் சிவசா நண்பர் அறிவழகன் விழாமடைக்கு அழைக்கப்படுகிறார்.
ஏன் வா கப்பல அது
கவ்வவும் இல்லை, கவ்வவும் இல்லை.
பேர் கொடுத்தீங்க?
பேரெல்லாம் கொடுத்துருக்கு.
ஆறாம் வகுப்புக்கு உட்பட்ட
ஆ அந்த இது அம்மாவோட வருது.
3ல இருந்து 5 வச்சுக்குவோம். அது வந்து 6ல இருந்து 8 வச்சுக்கோங்க.
3ல இருந்து 5.
இந்த கோடி இல்ல, அந்த கோடி.
மூணாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு
அங்க போ. செப்பல் வேண்டாம், செப்பல் இங்கே போட்டு போ.
இல்ல, தெரியுதா? இல்லைங்க அண்ணா.
ஆயிரம் மீன் பிடிக்க போனேன் ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிட்டு பேசுல. ஆயிரம் மீன் பிடிக்க போனேன் ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிட்டு பேசுல.
ரொட்டி ரொட்டி ரொட்டியை விட்டியா என்ன?
விட்டேன், எங்கடா விட்டேன்?
இல்ல. ஆ, ஏதாச்சும் ஆறுதல் கொடுப்பாங்க. ஆறுதல் பரிசு கொடுப்பாங்க. ஆ.
மாப்பிள்ள.
ஆ, வாங்க போடுமா.
விழாவிற்கு நன்கொடை அளித்த மருதுடக்கு எம் முருகையன் தலைமை ஆசிரியர் அவர்கள் ரூபாய் 500, மருதுடக்கு டி கஜபதி அவர்கள் ரூபாய் 200.